சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் ஒரு மூலிகையை பற்றி. சரியா? அந்த மூலிகை இந்த ரோட்டில் நான் போகிற நேரம் கண்டனா இந்த நிற்கிது, வாங்க பார்க்கலாம். இந்த இருக்குது பத்தையா வளர்ந்துருக்குது பாருங்க. இதில் பத்தையா வளர்ந்துருக்கு, ஒரு உடைச்சு காட்டுறேன். இந்த இருக்கு. இதை சொல்கிறது வாதமடக்கி என்று சொல்கிறது இந்த மூலிகையோட பேர். சரியா? உங்களுக்கு வடிவாக தெரியுமான்னு நினைக்கிறேன், கிட்ட வந்து காட்டுங்க. ரைட், வாதமடக்கி. சரியா? சரி, இந்த மூலிகை என்னத்துக்கு பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் தசை உழைவுகள், தசையில் ஏற்படக்கூடிய வலிகளை நீக்கிறதுக்காக பயன்படுத்துறது இந்த மூலிகை. சரியா? இது பொதுவாக பயன்படுத்துவாங்க குழந்தை கிடைச்சாக்களை. எங்களோட எங்களோட இடங்கள்ல அப்படி பயன்படுத்துவாங்க. குழந்தை கிடைச்சாக்களை அவங்களுக்கு வெந்நீர் வைக்கிறேன்னு சொல்லி இந்த இலை, அதே மாதிரி வாதமுடக்கி, ந நொச்சி, வேப்பம்பட்டை இதுகளெல்லாம் சேர்ந்து அவிச்சு அந்த தண்ணியால் அவங்கள குளிக்க வைப்பாங்க. சரியா? அப்போ குளிக்க அதுக்கு அதன் மூலம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உடல் வலிகள் கொஞ்சம் நீங்கும். ரெண்டு நாளைக்கு ஒருக்காவோ மூணு நாளைக்கு ஒருக்காவோ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தரம் அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகையில் ஒன்று தான் இந்த வாத மடக்கிங்கிற மூலிகை. சரியா? இன்றைக்கு ஒரு மூலிகை பார்த்துருக்குறோம். இது இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எங்களோட சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பிடிச்சிருக்கும். பயிர் வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய இருக்குது, மூலிகை சம்மந்தமான வீடியோக்களும் இருக்குது. எங்களோட சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குண்டா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.